இன்றைய வேத வசனம் யோசுவா ஒன்று ஒன்பது. பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஆமேன். தேவன் சொல்லுகிறார், பலன் கொண்டு திடமனதாயிரு என்று. ஏனெனில் தேவன் நம்மோடு இருக்கிறார். யோசுவா மோசே மரித்த பின்பு இஸ்ரவேல் ஜனத்தை எப்படி நடத்துவது, யோர்தானையும் எரிகோவையும் எப்படி கடப்பது என்று பயந்து குழம்பி இருக்கும்போது தேவன் சொல்லுகிறார், நீ போகும் இடமெல்லாம் உன்னுடனே இருப்பேன் என்று. இந்த வார்த்தையை நம்பி அவன் சென்றதால் அவன் முன் இருந்த தடைகள் எல்லாம் விலகிற்று. இன்றும் மோசே போல நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் ஊழியத்தையும் நடத்திய உறவு அல்லது நமக்கு உதவியாயிருந்த வரவு ஆகியவைகளை இழந்துவிட்டு அடுத்து என்ன செய்வோம் என்று குழப்பத்தோடும் பயத்தோடும் திகைத்து இருக்கும் நம்மை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ போகும் இடமெல்லாம் உன்னுடனே இருப்பேன் என்று. அப்படி அவர் நம்மோடு இருந்தால் யோசுவா முன்பாக இருந்த தடைகளை விலக்கி அவனை நடத்தின தேவன் நமக்கு தடையாக இருக்கும் காரியங்களை அகற்றி நம்மையும் பயமில்லாமல் சமாதானமாய் நடத்துவார். எங்களோடு இருந்து எங்கள் தடைகளை அகற்றி எங்களை நடத்தும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.